கோவமான கோவக்காய் குழம்பு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பேச்சுலருக்காக, ரூம் பசங்களுக்காக ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யறது நம்ம பார்க்கலாம். நீங்கள் யாராச்சும் பேச்சுலர் இதை பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சமைக்கிறதுக்கு தக்காளிலாம் எதுவுமே தேவையில்லை. ரொம்ப சிம்பிளாக தான் செய்ய போகிறோம் கோவக்காய் குழம்பு. வாங்க இதுக்கு என்ன தேவையான பொருள்ன்றதை பார்த்துடலாம். கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தேங்காய், வீட்டு மிளகா பொடி, மல்லிப்பொடி, இது எல்லாத்தையும் நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக செஞ்சுக்க போகிறோம். கோவக்காவை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கோவக்காய் நல்லா பார்த்து ரொம்ப பழம் இல்லாமல் வாங்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூனு, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் ஒரு பீஸு, தாளிப்புக்கு சின்ன வெங்காயம் கொஞ்சம், கடுகு, கருவேப்பிலை, காஷ்மீரி மிளகா பொடி, இது தாளிப்புக்கு. கொஞ்சோண்டு புளி ஊற வச்சு பிசைஞ்சு வச்சுருக்கேன். ஸோ நான் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு எள்ளு எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சது உடனே பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தையும் கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. கோல்டன் ப்ரௌனிஷாக வர மாதிரி நல்லா வணக்கிக்கோங்க. வணக்கி முடிச்ச கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிட்டு இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. ஒன்ஸ் வந்து இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு போனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து கோவக்காவை ஆட் பண்ணணும். ஸோ இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு போயிடுச்சு, அதனால் நான் கோவக்காவை ஆட் பண்ணிவிட்டு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விடுறேன். ஸோ இதோடவே இப்போ நீங்கள் வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் கொஞ்சோண்டு உப்பும் போட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நல்லா குக் ஆகணும். ஸோ ஒன்ஸ் சால்ட்டும் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கேப் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. ஸோ கேப் போட்டு மூடி வச்சாச்சு. நல்லா இந்த ஹீட்லேயே, மினிமம் ஹீட்லேயே நல்லா பா நல்லா வேகட்டும். அந்த ஆயில்லையே நல்லா வேகட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். பேஸ்ட்டுக்கு தேவையானது என்னென்னா தேங்காய், பச்சை மிளகா, சின்ன வெங்காயம். ஸோ அதுக்கு வந்து நம்ம ரெண்டு பொடி தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். வீட்டு மிளகா பொடி, மல்லிப்பொடி. ஸோ அதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நம்ம ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சிக்க போகிறோம். ஸோ கொர கொரப்பாக இல்லாமல் ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டை நம்ம அரைச்சிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, அந்த கோவக்காய் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து நம்ம அதில் ஆட் பண்ணுறோம். கொஞ்சோண்டு வந்து மிக்சியை வந்து கழுவி ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு டைம் ரெண்டு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கரைச்சி வச்ச புளியையும் இதோட சேர்த்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ரெண்டும் சேர்த்து நமக்கு வந்து நல்லா கொதிச்சு உள்ளே இருக்க ஆயில் வந்து நமக்கு பிரிஞ்சு வெளியாகணும். அதனால நம்ம புளியும் இப்போ ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா வந்து மறுபடியும் எகைன் கேப்பை நம்ம போட்டு மினிமம் ஃப்ளேமில் வந்து ஆயில் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம அப்படியே விட போகிறோம். ஸோ நல்லா குக் ஆகிட்டு ஆயில் தனியாக பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு பேனில் ஆயில் ஊற்றி கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சோண்டு வெந்தயம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், அதோடவே நம்ம எடுத்து வச்சுங்கிற காஷ்மீரி மிளகா பொடியும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம ஆட் பண்ணி ஃபுல்லாக நம்ம வணக்க போகிறோம். அந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா சுருங்கிடும். அட் the same time வந்து அந்த மிளகா பொடியோட ஸ்மெல்லும் நமக்கு டோட்டலாக இல்லாமல் போயிடும். ஸோ ஒன்ஸ் அந்த மிளகா பொடி ஸ்மெல்லு இல்லாமல் போனதை நம்ம எடுத்து அதை குழம்புல ஆட் பண்ண போகிறோம். ஸோ குழம்புல ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ சூப்பரான நமக்கு பாவக்காய் குழம்பு வந்து டோட்டலாகவே ரெடி ஆகிடுச்சு. ஸ்மெல்லு சூப்பராக இருந்து இருக்குது. இது அவுட்புட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா இருக்குது. நான் ஆக்சுவலி இதை கீழே விட்டுட்ருப்பேன், நல்ல வேளை நான் பிடிச்சிட்டேன் அதை. ஸோ குழம்பு கண்டிப்பாக அந்த ஸ்மெல்லே வந்து நமக்கு ரொம்ப சூப்பராக நம்ம அழகாக வந்திருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஸோ அண்ணா குழம்பு மட்டும் எப்படிண்ணா சாப்பிட்றது, ஏதாச்சும் ஆம்லெட் எடுத்து போட்டு கொடுங்கண்ணா அப்படின்னு சொன்னாங்க பசங்க. ஸோ அதனால் நான் மறுபடியும் வந்து ஆம்லெட்டுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஆல்மோஸ்ட் அதுவும் முடிஞ்சது. ஆம்லெட் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு நான் பசங்களை போயிட்டு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ என்ன தான் வந்து நம்ம சமைச்சாலும் அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு ஓகேனா தான் நம்ம அது அவ்வளோ நேரம் நம்ம ஒர்க் பண்ணதுக்கே வந்து கொஞ்சம் ஃபுல்ஃபில்லாக இருக்கும். ஆனால் நான் என்ன தான் சமைச்சு கொடுத்தாலும் என் பசங்க நல்லா இருக்குன்னு தான் இது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். ஸோ எல்லோரும் நாங்கள் ஃபுல்ஃபில்லாக சாப்பிட்டோம். குழம்பு உண்மையாகவே சூப்பரான டேஸ்ட்டாக நல்லா தான் இருந்துச்சு. பேச்சுலர் எல்லாருக்கும் இது பிடிக்கும். நாங்கள் ஃபுல்ஃபில்லோட சாப்பிட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். See you next video.